Vikraman sir, எப்படி இருக்கீங்க? தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாலு அடி பாயுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கும் மேலே பாஞ்சிட்டீங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு இயக்குனராக உங்கள் வேலையை பார்த்து நான் ரொம்ப அசந்து போயிட்டேன். என்கிட்ட வேலை கற்றுக்கிட்டீங்க, என்னைய வச்சு வேலை வாங்கினீங்களே, அது எப்படி இருந்தது? ஆ, இந்த இன்டர்வியூ அது மாதிரி வந்தாலே மற்றவங்கள பற்றி ரொம்ப பெருமையாக தான் பேசுவாங்க. ஆனால் நான் என்றைக்குனா உன் சீனை வந்து சொதப்பி இருக்கிறேன்னா?
அதெல்லாம் பாக்கியம் தான். வே- யாருக்கும் கிடைக்குமா, யாருக்கு கிடைக்குமா எனக்கு தெரில. அவங்க வேலை செஞ்ச முத முதல்ல தொழில் கற்றுக்க டைரக்டரே வச்சு அவங்க படம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய வாய்ப்பு. சூரியவம்சம் தான் அவர் டைரக்ஷன் நடித்த ஃபஸ்ட்டு படம். நான் தான் இப்போ உள்ளத்தை அள்ளித்தா பெரிய ஹிட்டு. manivananna சார் ரொம்ப பீக்குக்கு போயிட்டார். நிறைய படங்கள் கமிட் ஆகிட்டு இருக்கு காமெடியெல்லாம். அப்போ வந்து நான் வந்து சூரியவம்சத்தில் அந்த கேரக்டருக்கு வந்து அவர் நடிக்கணும்னு சொல்லி அவர் ஆஃபீஸில் போய் அவர் பார்த்து பேசுகிறேன். அவர் வந்து ஒரு நான் பெரிய சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. நான் சொன்னேன், என் பட்ஜெட் இவ்வளோ தான் சார் அது அப்படின்னு சொன்னேன். நான் பண்ணுறேம்மா, உனக்காக பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சம்பளத்தெல்லாம் நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி இப்போ மரியா இது பிரியமான தொழிலையும் அந்த அப்பா கேரக்டர் ரொம்ப இன்வால்வ் ஆகி தான் பண்ணார். அதோட பெரிய விஷயம், நினைத்தது யாரோ படத்தில் வந்து ஒரு ஷாட் எண்டில் அவர் வரணும், வந்து அந்த ஹீரோவுக்கு கை கொடுக்குற அந்த நாற்பது டேரக்டரில் அவர் ஒரு டேரக்டர். அப்போ மணிவண்ணன், ஏன்னா manivananna சார் ரொம்ப வெல் நோன் பர்சன் இல்லையா, நடிகராக அவர் எல்லாருக்கும் தெரியும், டேரக்டராகவும் தெரியும். அப்போ அவர் கே ஃபோனில் தான் கேட்டேன், சார் இந்த மாதிரி ஒரு ஷாட்டு கமலா தேட்டரில் வரணும் வரேன்னு சொல்லி ரொம்ப முடியல, அப்போ ஹெல்த் அவருக்கு முடியல. இருந்தாலும் அவர் நடந்து வந்து கை கொடுத்துட்டு கரெக்டாக ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போயிட்டார். அந்த மாதிரி அதான் அவர் நான் கடைசியாக செஞ்சது.
டைட்டில் ஸ்பான்சர் உங்கள் சத்யா இப்பொழுது தமிழகம், ஆந்திரா மற்றும் கேரளாவிலும். Powered by Deepajothi Panchadeepam Pooja oil, triple seven soft and spongy gulab jamun instant mix, G T Holidays, South India's number one travel brand.